அடுத்து தாஜிக பலம்னு சொல்கிறது வந்து தசாபுத்தியோ அல்லது கோச்சாரத்தையோ. இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த கிரக ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஒரு கிரகம் எங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கிறது தான் ஜோசியலுடைய மிக முக்கியமான வேலை. அது எங்கே உட்காந்துருக்கு, அதனுடைய பிளேஸ்மெண்ட் வந்து இந்த இந்த கிரகத்துக்கு இந்த கிரகத்தினுடைய வேல்யூவை எப்படி வெளிப்படுத்துது. அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகம் தான். இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று கிரகம் அமர்ந்த ரா பாவகத்தினுடைய பாவகம்னா அந்த ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை திறக்கிறாங்க, இதில் ஏழாம் வீடு எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஏழாம் அதிபதி யார், அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்ப்பாங்க. நான் சொல்கிறது அப்படி இல்லாமல் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதின்றதை பார்க்காம டேரெக்டாக அந்த கிரகத்துக்குன்னே ஒரு வேல்யூ இருக்குது. கிரக காரகம்னு சொல்லுவாங்க. அப்போ திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் எங்கே போய் உட்காந்துருக்கு? அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன், அது எங்கே போய் உட்காந்துருக்குன்னு நம்ம டேரெக்டாக பார்க்குறோம். அப்போ அது உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல அது வலுவடைஞ்சிட்டா, அப்போ வலுவடைஞ்சாங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்து பேசிட்டு வரோம், vakram parivarthanai விளிம்புங்கிறது வலு. அது சாதாரண வலுங்கிறது வந்து ஆட்சி உச்சம் நீசம். ஆனால் அதை விட டபுள் மடங்கு பவர் வந்து இந்த vakram parivarthanai விளிம்பு. அப்போ ஒரு கிரகம் ரெண்டு ரோல் எடுக்குது. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் அவங்க அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டால் ஆறு மாதம் எப்படி இருப்பார், ஆறு மாதம் எப்படி இருப்பாருன்னு சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா? அது ஒரு குழப்பமான விஷயம் இல்லைங்களா? இந்த இந்த ஜாதகருடைய மனைவி எப்படிப்பட்டவங்க, ஒரு ஆறு மாதம் இதே மாதிரி இருப்பாங்க, ஒரு ஆறு மாதம் இது மாதிரி இருப்பாங்கன்னா அது குழப்பம் இருக்குது. இந்த ஜாதகர் என்ன தொழில் பண்ணுவார் அப்படின்னா கொஞ்ச நாள் அது பண்ணுவார், கொஞ்ச நாள் இது பண்ணுவார். அப்போ இது இது ஒரு நிலைத்தன்மை இல்லாத விஷயம். அப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் எது இப்படி நிலைத்தன்மை இல்லாமல் இருக்கோ அதுதான் அவனுடைய பிரச்சனையாகவே வந்து நிற்குதுன்றப்ப அவனுடைய பிரச்சனையை கண்டறிவதற்கு அந்த vakram parivarthanai விளிம்பு கிரகங்கள் உதவுகிறது.